Hi friends, welcome to our channel Real Singapen. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பிறந்த குழந்தைய வந்து எந்த மாதிரியான பராமரிக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு மந்த்து அந்த ஒரு மாதம் முடிகிற வரைக்கும் நம்ம குழந்தைய எப்படியெல்லாம் கேர் பண்ணணும் அப்படின்றதாங்க இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ நிறைய ஃப்ரெஷ் mummyஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு ஆள் இல்லாமல் இருப்பாங்க, எடுத்து சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லாமல் கூட இருக்கலாம், தனியாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு வெளியே இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி ஆயிடுச்சு. அது நார்மலாக இருந்தாலும் சரி, சி செக்ஷனாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே குழந்தை நல்லா ஆரோக்கியமாக பிறந்துருச்சு, நீங்களும் வீட்டுக்கு வந்துட்டீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஹாஸ்பிட்டல்லே சொல்லி தான் அனுப்புவாங்க. குழந்தை வந்து 2 கிலோவுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு 20 நாளைக்கு குளிக்க வைக்கக்கூடாதுன்னே சொல்லி அனுப்புவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது ஹாஸ்பிட்டலில் என்ன கொடுக்குறாங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி ஆகணும். இப்போ கிளைமேட் வந்து உங்களுக்கே தெரியும், சுத்தமாக சரியில்லை, ரொம்பவே சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. ஸோ நார்மலாகவே நம்ம வந்து பெரிய பசங்களை குளிக்க வைக்கிறோம் அப்படின்னாலுமே சளி காய்ச்சல் எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த டைமிங்கில் எவ்வளோ கிலோ வெயிட்டில் இருந்தாலும் தொடச்சே எடுங்க. அது ஃப்ரெஷ் mummy's வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஜென்டிலாக கேர் பண்ணுவாங்க. பயந்து பயந்து பயப்படவே தேவையில்லை. அதுக்காக ரொம்ப கை காலை போட்டு பெரிய குழந்தைய தூக்குற மாதிரி தூக்கிடக்கூடாதுங்க. ஸோ நீங்கள் வந்து குழந்தைய தூக்குற மெத்தடுனே இருக்குது. நான் இமேஜ்லேயே உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். இந்த மாதிரி பிடிச்சி தூக்குங்க, சரிங்களா? குளிக்க வைக்கிறது இந்த கிளைமேட்டுக்கு வேணாம். ஸோ நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் சுடுதண்ணியை லைட்டாக வெது வெதுப்பாக வச்சு தொடச்சி மட்டும் எடுங்க. ஸோ அதே மாதிரி கண்டிப்பாக நீங்கள் ப்ரெஸ்ட் ஃபீடிங் தான் பண்ணி ஆகணும். ஸோ வந்து தாய்ப்பால் தான் குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அதில் தான் நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்பவே அதிகமாக இருக்குது. இன்னும் வரப்போகிற அடுத்தடுத்த வீடியோக்களில் தாய்ப்பால் அதிகரிக்கக்கூடியதுக்கு என்னென்ன சாப்பிட்லாம், என்ன சாப்பிடக்கூடாது எல்லாமே நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதில் இம்யூனிட்டி பவர் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால சீக்கிரம் குழந்தைக்கு எந்த விதமான தொற்று நோய்களோ காய்ச்சலோ சளியோ வந்து வராதுங்க. ஸோ உங்களுக்கு இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரியவங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அவங்ககிட்டலாம் வந்து கேட்டிங்கனாலுமே நிறைய ஐடியாஸ் டிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. நானும் உங்களுக்கு ப்ரீவியஸ் வீடியோஸில் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்ட் ஃபீடிங் மஸ்ட் இம்பார்ட்டன்ட் பிறந்த குழந்தைங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்மை போடுறது, திருஷ்டிக்கு போட்டு வைக்கிறது, இதை கண்டிப்பாக நீங்கள் அவாய்ட் பண்ணியே ஆகணும். ஸோ கண்மை தான் போடக்கூடாது, சிரட்டமையெல்லாம் வைக்கலாம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ மோஸ்ட்லி எதுவுமே ஃபர்ஸ்ட் 1 மந்த்துக்கு குழந்த முகத்தில் டச் பண்ணக்கூடாது. குறிப்பாக பவுட்ருமே கூட நம்ம வந்து ரொம்ப ஜாஸ்தியாக போடக்கூடாது. நிறைய பேபிஸ்க்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா பவுட்ருனாலையுமே அலர்ஜி வருதுன்னு சொல்கிறாங்க. அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம், மூச்சு விடுறதுக்கு சிரமமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க.
ஒரு சிலர் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னா, ப்ரெஸ்ட் ஃபீடிங் பண்ணி பண்ணி யாராவது குழந்தைய தூக்க வரும்போது குழந்தை வாசமாக இருக்கணும், பால் வாடை வருது, ஸோ அதனால் பவுட்ரு போடுறேன்னு சொல்கிறீங்க. அது எல்லாமே ஓகே. அதுக்கு நிறைய க்ரீம்ஸ் இருக்குது குழந்தைங்களுக்கு. ரொம்ப இல்லாமல் லைட்டாக அந்த பேபி க்ரீம்ஸ்லாம் நீங்கள் வாங்கி லைட்டாக ஹிமாலயா ப்ராடக்ட்ஸ், எனி ப்ராடக்ட்ஸ் குட்டாக இருக்கிறத டாக்டர்கிட்ட ஒரு தடவை கன்சல்டேஷன் பண்ணி வாங்கி நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பவுட்ரு வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக போடாதீங்க, கண்மையுமே போடாதீங்க. குறிப்பாக அடுத்தவங்க கிட்ட தூக்கவே ஃபஸ்ட்டு பேபி அலோவ் பண்ணாதீங்க. உங்களுக்கே தெரியும், கொரோனாலேருந்து அடுத்தடுத்து ஒவ்வொன்றா வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே வருது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப ஈஸியாக அஃபெக்ட் ஆகும். இன்னொரு மெயின் ப்ராப்ளம் வந்து இந்த ஒரு மாதத்தில் இந்த அம்மா வந்து சந்திக்கிற பிரச்சனை என்னென்னா தூக்கமின்மை தாங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிறந்த குழந்தைங்க வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து தூங்கிட மாட்டாங்க. தூங்குவாங்க எப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா பகல் ஃபுல்லாக தூங்குவாங்க, நைட்லாம் முழிச்சிருப்பாங்க. ஆனால் அம்மாவுக்கு என்ன ஃபீல் ஆகும், பகலும் பார்த்து நைட்டும் முழிச்சிருக்க மாதிரி ரொம்ப ஒரு பேர்டனாக இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன லாஜிக் நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்கள். இந்த குழந்தைக்கு 10 மாதம் வயிற்றில் இருக்கும்போது நிறைய வாமிட்டிங் சென்சேஷன் வந்திருக்கும், அடிக்கடி சூட்டு வலி, வயிறு வலி, ஸோ நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கும். அந்த 10 மாதம் ஃபேஸ் பண்ணும்போது நம்ம என்ன தோணுவோம், எப்படா குழந்தை வரும், எப்படா குழந்தை வெளியே வரும், அந்த மாதிரி நிறைய பேர் தோன்றி இருக்கும், அந்த எண்ணம் வந்து வந்திருக்கும். ஸோ அப்படி ஒரு ஃபீல் பண்ணியிருப்போம் நம்ம. ஸோ அதனால் வந்து குழந்தை வெளியே வந்ததுக்கப்புறமும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து நல்லபடியாக ஆரோக்கியமாக குழந்தைய பெற்றெடுத்துட்டோம். ஸோ இனிமேல் நம்ம வந்து ஒரு 6 மாதத்துக்காவது தூக்கத்தை பார்க்கக்கூடாது. 6 மந்த்துக்கு மேலே நல்லா நல்லா ஃபுட்டெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிருவோம். ஸோ ஓரளவுக்கு அது நல்லா தூங்கிடும், பழகிரும். பகலில் முழிக்கணும், நைட்டு தூங்கிடணும். ஆனால் ஃபஸ்ட்டு மந்த்து முதல் மாதத்தில் அது எப்படி இருக்கும்னா, வயிற்றுக்குள்ளே இருக்க ஃபீலிங் தான் அதுக்கு வந்து கொஞ்சம் நாளைக்கு இருக்கும். வயிற்றுக்குள்ளெல்லாம் எப்படி தெரியுமா, நீங்கள் பகல் ஃபுல்லாக என்ன பண்ணுவீங்க, கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்பீங்க, செய்வீங்க. கொஞ்சம் அதுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பகலில் ஃபுல்லாக என்ன பண்ணால் குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது தூங்கிக்கிட்டே இருக்கும். நைட்டு என்ன பண்ணிடும்னா நல்லா எத்திக்கிட்டே இருக்கும். ஒரு சில மம்மிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபீல் பண்ணுவீங்க, நைட்டு தான் எனக்கு அதிகமாக உதச்சிக்கிட்டே இருந்தான்லாம் கூட ஃபீல் பண்ணியிருப்பீங்கள்ல. அதே மெத்தட் தான் ஃபஸ்ட்டு ஒரு மாதமாக பகல் ஃபுல்லாக வயிற்றுக்குள்ளே இருக்கும்போது தூங்கிட்டே இருந்திருக்கும். நைட்டு வந்து பார்த்திங்கன்னா விளையாட ஆரம்பிச்சிருவாங்க, எத்திக்கிட்டே இருந்தாங்கல்ல வயிற்றுக்குள்ளே, அது மாதிரி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்கள் இந்த ஃபஸ்ட்டு மந்த் வந்து கடக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நம்ம 10 மாதம் கடந்த அந்த வலியை விட இந்த முதல் ஒரு மாதம் சீக்கிரம் ஓடி போயிடும். அப்புறம் குழந்தை வந்து முகத்தை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக விளையாட ஆரம்பிப்பாங்க. ஸோ நம்ம பேசுகிறத கேட்பாங்க. ஸோ அதில் உங்களுக்கு ஈஸியாக 6 மந்த்து ட்ராவல் ஆகி போயிடும். முதல் ஒரு மாதத்தில் நல்லா கவனிச்சுக்கோங்க. பிரெஸ்ட் ஃபீடிங் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த கிளைமேட்டில் மட்டும் குளிக்க வைக்கணும். இப்போ ரொம்ப ரெய்னி சீசனாக இருக்கு இல்லையா? ஸோ இந்த வீடியோ போஸ்ட் பண்ணனால இன்றைக்கி நான் சொல்கிறேன், இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா நைட்லேருந்து மழை, ஸ்கூல்ஸ் எல்லாருக்குமே லீவ் விட்ருக்காங்க.
ஸோ இதில் வந்து தொடச்சே எடுங்க, பேபியை வந்து குளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த பவுட்ரு, மற்ற மாய்ஸ்சரைசேஷன் இதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க, கண்மை போடாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஜென்டிலாக கேர் பண்ணுங்கள். டெய்லி வந்து ஒரு ட்ரெஸ்ஸு வந்து சேஞ்ச் பண்ணிடணும் குழந்தைக்கு, சரிங்களா? நல்லா க்ளீனாக துவைச்சி நல்லா வந்து அதை காய வச்சுருங்க. வெயில் அடிக்கிறது கஷ்டம் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே நல்லா ஃபேன் போட்டு குழந்தைய காய வச்சுருங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பேம்பர்ஸ் யூஸ் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. துணியை வச்சு துணியை அப்பப்போ சேஞ்ச் பண்ணிடுங்க. உங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நைட்டுக்கு மட்டும் நீங்கள் ஃபுல்லாகவே பேம்பர்ஸ் போட்டு கவர் பண்ணிட்டீங்க அப்படின்னா குழந்தையும் நல்லா தூங்குவாங்க ஒரு சில டயத்தில், சரிங்களா? ஸோ முதல் ஒரு மாதத்தில் கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டோன்னே என்ன பண்ணணும்னா, தாய்மார்கள் வந்து பார்த்திங்கன்னா லேகியம் இதெல்லாம் சொல்லுவாங்கள்ல, சுண்டி லேகியம் இதெல்லாம் ஹாஸ்பிட்டல்லையும் கொடுத்து விட்ருப்பாங்க. வீட்லேயுமே பச்சை மருந்துன்னு சொல்லி ரெடி பண்ணி கொடுப்பாங்க. கட்டாயம் அதை சாப்பிடுங்க. சாப்பிட்டா தான் நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் குழந்தைக்கு அது அஜீரணமாகும், ஜீரணமாகும், ஜீரண சக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்த வீடியோவில் உங்களை எப்படி கேர் பண்ணிக்கணும், குழந்தைய எப்படி கேர் பண்ணணும் எல்லாத்தையுமே போடுறேன். ஸோ அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ஈஸியாக நோட்டிஃபிகேஷனில் வந்துடும், சரிங்களா? பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ தாய்மார்களை கவனிக்க வேண்டிய முறைகள் என்னென்ன இருக்குது, ஸ்டிச்சிங் பொண்ணு எப்படியெல்லாம் ஆற்றலாம், அதே மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து தாய்ப்பால் பத்தலைன்னா என்ன பண்ணணும், ஸோ குழந்தைங்களுக்கும் தாய்மார்களுக்கும் இது நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாகாமல் என்ன வகையெல்லாம் சாப்பிடலாம், ஸோ எல்லாத்தையுமே உங்களுக்கு நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் மந்தில் எப்படி இருக்கணும்னு இந்த வீடியோ மூலமாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரியாத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.